எழுபத்தி ஏழு வருடமாக இந்த சாபக்கேட்டிலிருந்து இந்த வறுமையில் வாடுகின்ற மக்களை மீட்க வேண்டும். அதற்காக நாங்கள் இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே கிராமங்களுக்கு நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் இம்முறை வரலாறு காணாத அளவுக்கு கிராமங்களுக்கு நிதி பாய்ச்சலை செய்திருக்கின்றோம். கிராமங்களில் இருக்கின்ற வீதிகளா, குளங்களா, பாடசாலைகளா, வைத்தியசாலைகளா, இவைகளை அனைத்தையும் முன்னேற்றுகின்ற நடவடிக்கையை நோக்கி நகர்த்த வேண்டும், நகர வேண்டும் என்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதே போல் மறுபுறத்தில் நாங்கள் மறுபுறத்தில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் கடந்த தேர்தலில் உங்கள் எல்லோருக்குமே ஒரு வாக்குறுதி அளித்திருந்தோம். என்னவென்றால், வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த சிஸ்டம் சரியில்லை எங்களுக்கு. எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த சிஸ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை பயக்கின்றதா? அல்லது எங்களுடைய வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கின்றதா? கல்வி நிலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றதா? அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, குல ரீதியாக பிரிக்கப்பட்டு கிடக்கின்றோமே, இதற்கு முடிவு கட்டப்பட்டிருக்கின்றதா? இன கலவரங்களால் நாசமாக்கப்பட்டோமே, அதற்கு முடிவு கட்டப்பட்டிருக்கின்றதா? இன்னமும் கூட இனவாதத்தை மதவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்கின்ற பாவிகள் மீண்டும் மீண்டும் வந்து எங்களிடம் அடே தமிழாய் எழுந்திடு, தமிழ் ரத்தமே கொதித்திடு, அங்கு கூறுகின்றார் சிங்களவனே எழுந்திடு, சிங்கள ரத்தமே எழுந்திடு, இதோ சிங்கள மக்களுடைய தன்மானத்தை குழி தோண்டி புதைக்கப் போகின்றார்களாம் வடக்கத்தையான் என்று கூறுகின்றார். அங்கிருந்து நாங்கள் கூறுகின்றோம், இதையோ சிங்களவன் வந்து எங்களுடைய பிரதேசத்தை கொள்ளையடிக்கப் போகின்றான், எங்களுடைய நிலத்தை பறிக்கப் போகின்றான், அதனால் தமிழனே மீண்டும் எழு என்று கூறுகின்ற அரசியல். இந்த நாட்டுக்கு எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாகின்ற எழுபத்தி ஏழு வருடங்களாகின்ற சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னர் இந்த நாட்டில் என்றைக்கு வெள்ளையர்கள் காலடி வைத்தார்கள், எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த நாட்டு போர்த்துகேயர் வந்த காலத்திலிருந்து தேடி பார்க்கின்ற பொழுது எங்களை பிரித்து துண்டாடுகின்ற நிலைமைகளே ஏற்பட்டது. அந்த நிலைமையினுடைய வெளிப்பாடுகளின் கீழ் அந்த எஜமான்களால் ஐநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள்.
ஐநூறு வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வெள்ளைக்கார முதலாளிகளிடம் இருந்து கருப்பு ஆட்சியாளர்களிடம் கையளித்தார்கள். இந்த கருப்பன் கையில் ஆட்சி வந்ததன் பிறகு இலங்கையில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் எங்களுடைய மக்களே, இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒரு தாயினுடைய மக்களே, பிறக்கின்ற பொழுது எவனும் தமிழனாக சிங்களவனாக முஸ்லிமாக பிறப்பதில்லையே என்ற தோணியில் இருந்து நாங்கள் எல்லாம் மனிதர்களாகத்தானே இருக்கின்றோம், மனுஷர்கள் தானே நாங்கள் பிறந்திருக்கின்றோம் என்ற எண்ணத்தில் அடிப்படையில் அரசியலை முன்னெடுப்பதற்கு பதில் அதன் மூலமாக இந்த நாட்டில் இனங்களுக்கு இடையிலே மதங்களுக்கு இடையிலே நல்லிணக்கத்தை கட்டி எழுப்புவதற்கு பதிலாக ஆகாரம்பம் தொட்டு இந்த நாட்டில் சிங்கள மொழி, பௌத்த மதம், தமிழ் மதம், ஆங்கில மதம் என்று கூறி எல்லா வகையிலும் மக்களை பிரித்தாளுகின்ற செயற்பாடுகளையும் முன்னெடுக்கப்பட்டதனுடைய விளைவின் காரணமாக எமது நாடு இன்றைக்கு எழுபத்தி ஏழு வருடங்கள் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகும் அதே பாதையில் சென்று கொண்டு அந்த பாதையில் சென்று கொண்டிருந்தது காரணமாகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம், இதிலிருந்து மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தை செய்ய வேண்டும் என்றால் வேறு எதுவுமல்ல, இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல் என்பது மேட்டு குடியினருக்கு மாத்திரம், பெரிய பணக்காரர்களுக்கு மாத்திரம், அல்லது வாழையடி வாழையடியாக வம்ச பரம்பரைகளுக்கு மாத்திரம் அப்பன் ஜனாதிபதி மகன் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்ற தலைவிதி எழுதப்பட்டிருந்தது. அந்த தலைவிதி உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். எங்களால் நினைச்சு பார்க்க முடியாத, எங்களால் கெட்டி பிடிக்க முடியாத நிலையில் இருந்த அரசியல் பயணம் அரசியலுக்கு கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நீங்கள் எல்லோருமே சேர்ந்து முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றீர்கள். அதுதான் அன்றைக்கு ஜம்பவான்கள் என்று கூறுகின்ற இந்த நாட்டில் அரசியலில் கொடி கட்டி பறந்த அப்பன் மகன் மருமகன் அனைவரையும் தோற்கடித்து விட்டு சாதாரண ஒரு குடிமகன் அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற ஒரு சாதாரண குடிமகன், உங்களை விட வறுமையில் வாடியவன், உங்களை விட கஷ்டத்தை அனுபவித்தவன், குப்பிலாம்பு வெளிச்சத்திலே படித்தவன், படிப்பதற்கு காசில்லாது ரயிலில் ஏறி வடையும் வித்தவன் தான் இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கின்ற, உலகமே இன்றைக்கு திரும்பி பார்க்கின்ற தலைவர் என்றால் வேறு யாருமல்ல, அது அனுரகுமார திசாநாயக்கவாகும். ஏனென்றால் அந்த வகையான மாற்றங்கள் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கின்றது. அந்த மாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுக்கு உரிய பிரதமர் ஒருவர் கிடைத்தார், ஹரிணி அமரசூரியன். ஆரம்ப காலத்தில் அவர்கள் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களாக இருந்தார். எந்த விதமான குறைபாடு இல்லாத குடும்பத்தில் பிறந்தவரார். ஆனால் என்று அவர்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொண்டார்களோ அன்றிலிருந்து இரவா பகலா என்று பாராது, மழையா வெயிலா என்று பாராது, இந்த நாட்டினுடைய மக்களுடைய தலைவிதியை மாற்றுவதற்கு, இந்த நாட்டினுடைய பெண்களுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான பெண்கள், நூற்றுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதமாக வாக்காளர்கள் பெண்கள், இந்த நாட்டில் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் மாணவிகள் பெண்கள், அரசு ஊழியர்கள் பெண்கள். அது மாத்திரமல்ல, நாட்டுக்கு கூடுதலான வருமானத்தை தேடி தருவோர் பெண்கள். அந்த வகையில் இருக்கின்ற பெண்களை இன்றைக்கு வீட்டுக்குள் மாத்திரம் முடக்கிவிட்ட எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த பெண்ணும் சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு, சுதந்திரமாக செயற்படுவதற்கு வேண்டும் என நினைத்து அரசியலுக்கு இறங்கி இன்றைக்கு அவரும் கூட உலகமே திரும்பி பார்க்கின்ற பிரதமர் ஒருவர் இருக்கார் என்றால் வேறு யாரும் அல்ல, அது ஹரிணி அமரசூரியவாகும். அந்த வகையில் நாங்கள் சொன்னோம், எங்களுடைய அரசியலில் கலாச்சாரத்தில் மாற்றத்தை கொண்டு வருகின்றோம். ஹரிணி அமரசூரிய அவர்கள் தனக்கு கிடைக்கின்ற சம்பளத்தையும் கூட தியாகம் செய்கின்றனர். அது மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் இருந்த பிரதமருடைய மாதாந்த பெற்றலுக்கான செலவு மாத்திரம் ஐயா முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய். கடந்த வருடம் உங்களுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியாவுக்கு வெறும் மூன்று லட்சம் ரூபாய். மிச்ச அனைத்து பணத்தையும் திரைசேரிக்கு அனுப்பினார்கள். இது மக்களுக்கு சொந்தமான பணம். அது மாத்திரமல்ல, அவரை பாதுகாப்பதற்கு இரண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகளும் கூட இருந்தது. ஆம்புலன்ஸ் வண்டி எதுக்குடா வச்சிருக்கான்னு தேடி பார்த்தா வேற நினைச்சு கொண்டிருக்கான். இவன் இல்ல, வகாலை அடி வாழையாக பரம்பரை பரம்பரையாக எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் அரசியல் செஞ்சு அரசியல் செஞ்சு அவன் நோய்வாய்ப்பட்டா அவர்களை ஏற்றி கொண்டு செல்வதற்கு இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் இருந்தது. அந்த ரெண்டு வண்டியும் திருப்பி அனுப்பினாங்க. எங்க பிரதான கொழும்பில் இருக்கின்ற பிரதான வைத்தியசாலை. அவ்வாறான அரசியலை முன்னெடுக்கின்றவர்கள் எங்களுடைய கட்சி. ஜனாதிபதி அண்மையில் வந்தார், பாராளுமன்றத்துக்கு வந்து சொன்னார், இப்போதுதான் எனக்கும் தெரிகின்றது, எனக்கு ஜனாதிபதிக்கான சம்பளமும் கிடைக்கின்றது, பாராளுமன்ற உறுப்பினருக்கான கொடுப்பனவு, பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியமும் கிடைக்கின்றது ஜனாதிபதி. அப்படி இது நாள் வரைக்கும் இருந்த ஜனாதிபதிகள் எல்லாமே இவை எல்லாவற்றையும் அனுபவித்தார்கள். அனுர் அவர்கள் சொன்னார், அன்றே நான் பாராளுமன்ற செயலாளருக்கு கடிதம் ஒன்றை எழுதினேன், இன்றிலிருந்து எனக்கு பாராளுமன்றத்தினூடாக கிடைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம். மறுபக்கம் நான் எடுத்துக்கொள்ளுங்கள், என்ன எடுத்துக்கொண்டா உங்களுக்கு தெரியும், நான் ஒரு அமைச்சர், கேபினட் அமைச்சர், கேபினட் அமைச்சராக எனக்கு கேபினட் அமைச்சருக்கான சம்பளம் கிடைக்கின்றது, கொடுப்பனவு கிடைக்கின்றது, எரிபொருள் மானியம் கிடைக்கின்றது. மறுபக்கம் திரும்பி பார்த்தா இன்னொரு செக் வருது, பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம், கொடுப்பனவு, எரிபொருள் மானியமும் கிடைக்கின்றது. இது நாள் வரைக்கும் இந்த ரெண்டு சம்பளத்தையும் வாங்கி கொண்டு இதை எல்லாத்தையும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக தாங்களுடைய மடியில போட்டுக் கொண்டவனுக்கு தான் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் அமைச்சர்களாக இருந்தார். அப்ப அந்த வகையில் நாங்கள் சொன்னோம், நாங்கள் சொன்னோம் எங்களுக்கு ஐயா எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளத்தை மாத்திரம் தாருங்கள், கொடுப்பனவு வேண்டாம், எரிபொருள் மானியம் வேண்டாம், அமைச்சருக்கான சம்பளம் வேண்டாம், எங்களுக்கு அமைச்சருக்கான எரிபொருள் மானியத்தை மாத்திரம் தான். நாங்க நினைச்சு இது நாள் வரைக்கும் இப்படி நடந்திருக்கும் நினைக்கிறீங்க? இது நாள் வரைக்கும் நாங்க இப்படி நினைச்சு பார்த்திருப்போமா? இது நாள் வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னே ஒரு கேபினட் அமைச்சர் அப்படி அப்படியெல்லாம் வரும்பொழுது இந்த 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 சுற்று வட்டாரத்தில் இப்படி எல்லாம் நடந்திருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு சாதாரண மனிதர்களாக நாங்கள் வந்திருக்கின்றோம். ஏன்? எங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் உங்களை நம்புவதன் காரணமாகவே இந்த நாட்டில் ஒரு புதிய மாற்றத்தை செய்ய முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த நினைவுகளுக்கு ஏற்ப இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடைசி ஜனாதிபதி தேர்தலிலும் கடந்த பொது தேர்தலிலும் நீங்கள் இந்த மாற்றத்தை செய்தீர்கள். அந்த மாற்றத்தை இன்றைக்கு கிராம மட்டத்தில் மேலும் வலுவானதாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. மத்திய அரசாங்கத்தின் கீழ் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் கீழ் மட்டத்தை நோக்கி வருகின்ற பொழுது அந்த வேலையை செய்து கொள்வதற்கு இந்த உள்ளூராட்சி சபைகள் அத்தியாவசியமானது. அது மாத்திரமல்ல, உள்ளூராட்சி சபை என்பது வேறு என்றும் அல்ல. மனிதன் பிறப்பிலிருந்து அவன் இறப்பு வரைக்கும் பராமரிக்கின்ற பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்கும் அல்ல, இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு. அதனால் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது மக்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுநாள் வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு வந்தவர்கள் அது தலைவர்களா பிரதேச சபை தலைவர்களா தேடி பார்க்கின்ற பொழுது சாதாரண மனிதர்களாக வந்து நான்கு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பெரிய குபேரர்களாக பெரிய கோடீஸ்வரர்களாக மாறுகின்றார். எப்படி மாறினார்? உங்களுடைய வீதியிலும் கொள்ளை அடித்தார்கள், உங்களுடைய வீடு கட்டுகும் பொழுதும் கொள்ளை அடித்தார்கள், உங்களுடைய மலசலம் கூட கட்டுகின்ற பொழுதும் அதையும் அள்ளி சாப்பிட்டவர்கள் தான் இந்த நாட்டில் பிரதேச சபை உறுப்பினர்களாக, பிரதேச சபை தலைவர்களாக.
அந்த வகையில் அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய தோழர் மனு அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த முறை புதிய தோழர்கள், புதிய மனிதர்கள், புதிய சிந்தனையோடு உங்கள் முன் வந்திருக்கின்றார். அதனால் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டிய கடப்பாடு உங்களுக்கும் இருக்கின்றது. சதா காலம் எமது நாடு இப்படி செல்ல முடியாது. சதா காலம் எமது எமது நாட்டை நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வாறான ஒரு கேடுகட்ட நாடாக, பின்தங்கிய நாடாக, அல்லது அல்லது இந்த நாட்டில் போதைப் பொருள் நிறைந்த நாடாக, பெண்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் அதிகரித்த நாடாக, குழந்தைகளும் கூட வீதியில் செல்ல முடியாத நாடாக பதிலாக நல்லதோர் நாடாக மாற்ற வேண்டிய தேவைகள். அந்த நல்லதோர் நாட்டை மாற்றுகின்ற வேலை திட்டத்தை இன்றைக்கு உங்களுடைய அரசாங்கமான தேசிய மக்கள் சக்தியால் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழ் எதிர்வரும் காலங்களில் காரைநகர் பிரதேசத்திற்கு பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மீன்பிடித்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது மாத்திரமல்ல, இங்கே இருக்கின்றது சீரோர் ஃபேக்டரி இருக்கின்றது, போட் யார்டு ஒன்று இருக்கின்றது. அண்மையில் அதன் வேலைகள் ஆரம்பித்து விட்டோம். ஆரம்பிப்பது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே இங்கு இருக்கின்ற இந்த சீனோர் நிறுவனம் போட் யார்டு ஊடாக பெரிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். அது மாத்திரமல்ல, புதிய வகையான மீன்பிடித்துறையை முன்னெடுப்பதற்கான தேவைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இங்கிருக்கின்ற இறால் உற்பத்தியை பெருக்குவதற்கு, அது நவீனமயமாக்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் மீன்பிடித்துறையை மாத்திரமல்ல, ஏனைய துறைகள், பனைத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, தென்னந்துறைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா துறைகளையும் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, கே கே பிரதேசத்திலே ஒரு தொழில் பேட்டையை உருவாக்கி அதில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்பை வழங்குவதற்கு அண்மையிலும் கூட அங்கு சிமெண்ட் பேக்கிங் கம்பெனி ஒன்று வரப்போகின்றது. நானூறு பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பல ஃபேக்டரிஸ் வரப்போகின்றது, பல முதலீட்டாளர்கள் வருகின்றார்கள். முதலீட்டாளர்கள் வருவது மாத்திரமல்ல, முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுது அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாட்டுக்கு வரலாம், நாட்டுக்கு செல்லலாம் என்கின்ற நிலைக்கு இன்றைக்கு விசேடமாக இங்கிருந்து குடிபெயர்ந்திருக்கின்ற டயஸ்போராக்களுக்கு அல்லது எங்களுடைய தமிழர்களுக்கு இன்றைக்கு அவ்வாறான ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக இன்றைக்கு அனைவருமே இலங்கைக்கு வருவதற்கு, முதலீடு செய்வதற்கு, காரைநகரை முன்னேற்றுவதற்கு, முல்லைத்தீவை முன்னேற்றுவதற்கு, யாழ்ப்பாணத்தை முன்னேற்றுவதற்கு, மட்டக்களப்பை முன்னேற்றுவதற்கு டயஸ்போராக்கள் முன் வந்திருக்கின்றார்கள்.
இது இது நாள் வரைக்கும் நடைபெறாத ஒன்று. இது நாள் வரைக்கும் இங்கு இருக்கின்ற எங்களுடைய sri lanka அரசாங்கத்தை பார்த்து கொலையாளிகள், கொள்ளைக்காரர்கள், தமிழர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகின்றவர்கள் என்ற பாணியில் இருந்து இன்றைக்கு அதே டயஸ்போராக்கள், அதற்கு வெளிநாட்டில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் கூறுகின்றார்கள், இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் அனுரவுடைய அரசாங்கம், ஹரிணியுடைய அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் கீழ் எங்களுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களால் இயன்ற உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயார் என்று கூறியிருக்கின்றார். அந்த வகையில் எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் இன்றைக்கு நாடு நல்ல திசையை நோக்கி நகர்கின்றது. அவ்வாறு நகர்கின்ற பொழுது வறுமையில் வாடுகின்ற மக்களை நாங்கள் கைவிடக் கூடாது என இன்றைக்கு அஸ்வசும கொடுப்பனவை அதிகரித்திருக்கின்றோம். அஸ்வசும கிடைக்காதவர்களுக்கு புதிதாக கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு சப்பாத்துக்கான கொடுப்பனவா, காராகிரம் கொடுப்பனவா, முதியோருக்கான கொடுப்பனவா, அவைகள் மாத்திரமல்ல, நேற்று அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைத்தது, அதிகமான சம்பள அதிகரிப்பு, பேசிக் சேலரி அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று சம்பளத்தை வாங்கிய ஒவ்வொருவருக்கும் தெரியும். இப்பொழுது ஒரு புதிய அரசாங்கம், அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் இந்த நாட்டை குட்டுச்சவராக்கப்பட்ட நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாட்டில் தான் இந்த வேலைகள் எல்லாமே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எமது நாட்டை நல்ல நாடாக, முன்னேறிய நாடாக, வளர்ச்சி அடைந்த நாடாக முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவைகளின் ஒரு அடியாக, படியாக, ஒரு அங்கமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நீங்கள் நாங்கள் எல்லோருமே சேர்ந்து பயன்படுத்தி இந்த நகரத்தை எங்களுக்கு பெற்றுத் தாருங்கள். அது மாத்திரமல்ல, நாட்டை எங்களிடம் ஒப்படைத்தீர்கள், ஜனாதிபதியை எங்களிடம் ஒப்படைத்தீர்கள். அதே போன்று காரைநகர் நகர பிரதேச சபையையும் எங்களிடம் ஒப்படையுங்கள். இனி மேலும் இதுவைகளை கட்டி எழுப்புவது யாரும் கிடையாது. இனி மேலும் இந்த தமிழன் என்றும் சிங்களவன் என்றும் முஸ்லிம் என்றும் கூறுகின்ற இனவாதத்தை சூடேற்றுகின்ற அரசியலுக்கு ஏமாற வேண்டும். ஜகதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியலுக்கு இரையாக வேண்டாம். நாங்கள் எல்லோருமே மனிதர்கள். மனிதனாக மனித நேயத்தோடு இருக்கின்ற பொழுதுதான் அதுதான் அழகான உலகமாக இருக்கும், அதுதான் அழகான காரைநகராக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவ்வாறான ஒரு அழகான நாட்டை உருவாக்குவதற்கு என்ன, அதுதான் வளமான நாட்டை உருவாக்குவதற்கு, அழகான வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்காக எங்களுடைய கொள்கை ரீதியான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த முன்னெடுத்து வருகின்ற செயற்பாடுகளுக்கு உங்களுடைய வாக்குகள் மூலமாக மேலும் உறுதிப்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு எதிர்வரும் ஆறாம் திகதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை எங்களுக்கு திசை காட்டிக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதற்காக உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் கூடுதலான வலுவும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.